திருவள்ளூர் நகராட்சி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கால் மூடப்படாத கழிவுநீர் கால்வாயில் ஒருவர் விழுந்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஆறாவது வார்டு லால் பகதூர் சாஸ்திரி தெருவில் அமைந்துள்ள மதுபான கடையில் மது பிரியர் ஒருவர் நேற்றிரவு மது குடித்துவிட்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தபோது மதுபான கடை அருகே கழிவுநீர் கால்வாயானது மூடப்படாத நிலையில் இருந்ததால் மது பிரியர் நிலை தடுமாறி கழிவுநீர் கால்வாயில் விழுந்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை பொதுமக்கள் அந்த வழியாக சென்றபோது ஆண் சடலம் ஒன்று மிதந்து கிடப்பதாக திருவள்ளூர் நகர காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணையில் கழிவுநீர் கால்வாயில் விழுந்து இறந்தவர் திருவள்ளூர் அடுத்த சேலை கிராமம் பகுதியைச் சேர்ந்த லெனின் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் இச்சம்பவம் நடந்த பகுதியில் திரையரங்கு, ரயில் நிலையம் போன்றவை உள்ளதால் அதிக அளவில் பொதுமக்கள் நடமாடும் இடமாக அமைந்துள்ளதால் இதுபோன்று கழிவுநீர் கால்வாயானது திறந்திருப்பதால் தொடர் உயிர் இழப்புகள் நடப்பதாகவும் இதற்கு முக்கிய காரணம் திருவள்ளூர் நகராட்சியின் அலட்சிய போக்கே என்று அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர்.